jammukashmir இல் உள்ள ஸ்ரீநகரில் குளிர்காலம் தொடர்வதால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. அங்குள்ள புகழ்பெற்ற தால் ஏரியில் படகு சவாரி செய்ய ஏராளமானோர் ஆர்வத்துடன் வருகை தந்துள்ளனர். ஸ்ரீநகரில் குறைந்தபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை பத்து டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகியிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. jammukashmir இல் உள்ள தோடாவில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகள் வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல் காட்சியளிக்கின்றன. இந்த நிலையில் கடும் பனிக்கிடையே தோடா மலைப்பகுதியில் ராணுவ வீரர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அதுகுறித்த ட்ரோன் காட்சிகள் வெளியாகின.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.